வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது பின்லாந்தில் குத்தகைக்கு விடுற தோட்டக்காணிகளில் தான். இங்கே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன துண்டுமே வந்து ஒவ்வொரு விலைக்கு வந்து வாடகைக்கு விட்டு இருக்கணும். இருபது யூரோலேருந்து ஆரம்பிக்குதாம் வருஷத்துக்கு. நீங்கள் எடுக்கிற துண்டுன்ற அளவை பொறுத்து வாடகை வந்து மாறுபடும். அஹ் இந்த காணிகளில் பெரும்பாலும் அவையில் வந்து black currant berries, red currant berries, gooseberries, raspberries அந்த மாதிரி பெரிய ஐட்டங்களும், அஹ் உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், பூசணிக்காய் அப்படிப்பட்ட மரக்கறியெல்லாம் போட்டுக்கொள்கிறேன். அதை தாண்டி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள், பூக்கண்டுகள் இருக்குது. நிறைய விதவிதமாக அழகழகாக கலர் கலராக இருக்குது. ஏன் இங்கே வந்து நிறைய பூக்கள் பூக்கண்டுகள் இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் வந்து சொன்னால், இங்கே வந்து நிறைய இந்த மகரந்த சேர்க்கை நடக்கணும்ன்றதுக்காண்டி பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம்னு சொல்லி. ஒரு சில பேர்ட்ட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் மரம் கூட வச்சிருக்கேன். அவ சொன்னா சொந்தமாக வீடு காணி இல்லாத ஆட்கள், இல்லை சொந்தமாக வீடு காணி இருந்துமே வந்து அவங்களுக்கு தோட்டம் செய்கிறதுக்கு இடம் இல்லாத ஆட்கள், இப்படிப்பட்ட இடங்களை வந்து வேண்டி இங்கே வந்து தங்களுக்கு ஆசைப்படுற எல்லாத்தையும் வச்சு சந்தோஷப்படுவினமாம். பெரும்பாலும் இதை வந்து ஒருத்தர் வாடகைக்கு எடுத்துட்டினோம்னு சொன்னால் அந்த துண்டை வந்து அவையில் நிறைய வருஷத்துக்கு வச்சுக்கொள்ள ட்ரை பண்ணுவினம். என்னென்னு சொன்னால் இந்த பெரிக்கண்டெல்லாம் நட்டினம்னு சொன்னால் அது வந்து வருஷக்கணக்குக்கு வரும். அதே மாதிரி இந்த ஆப்பிள் மரம் அதெல்லாமே வந்து வருஷக்கணக்கு நின்று வரும். இப்போ விண்டர் டைமில் வந்து வாடின மாதிரி காஞ்சி போன மாதிரி போனாலுமே திருப்பி வந்து சம்மர் வர தொடங்கும் போது துளிர்த்து வந்து வந்துடும். அந்த மாதிரி தான் நிறைய பெரிக்கண்டுகள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே நான் பார்த்த ஒரு மைனஸ் என்னென்னா தண்ணிக்கு பைப் லைனிங் ஒன்றும் இல்லை. தொட்டிக்குள்ளே தண்ணி வர மாதிரி வச்சுருக்குன்னா நீங்கள் வந்து வாளியில் அள்ளி கொண்டு வந்து ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா அந்த குட்டி பைப் இருக்குது, நீங்கள் வந்து தண்ணி விடுற அந்த வயர் வேண்டி கனெக்ட் பண்ணி கொண்டு போய் ஊற்ற விடலாம். என்ன நீங்கள் அந்த வயர் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மற்றாக்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டி வரும் அவையில் அடுத்த டேர்னுக்கு வந்து இருக்கும்போது. இங்கே வந்து நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். உங்களோட தோட்ட வேலையில் நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு கொள்ளலாம். இது வந்து ஆல்மோஸ்ட் உங்களோட காணி மாதிரியே தான் நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணிக்கொள்ளணும். ஆனால் இதுக்கு வந்து வெளிநபர்கள் வந்து வர்றதுக்கு வந்து தடை. இந்த இடத்துக்கு வந்து கேட்டுக்கு வந்து லொக் போட்டு திறப்பு ஒருத்தருக்கு கொடுத்துருக்கு. உங்கள்ட்ட இந்த இங்கே வந்து காணி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வர முடியும் இதுக்குள்ளே. இதுதான் அந்த தொட்டி. என் தம்பி அதில் இருக்கிறார். நன்றி.